ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard science public exam எப்படி எழுதியிருக்கீங்க? கொஸ்டின் ஓரளவுக்கு அது மாடிரேட்டராக இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கம்பேர் டு மேத்ஸோட கம்பேர் பண்ணும்போது அந்த அளவு வந்து ரொம்ப எளிமையான இல்லை, ஆனால் கண்டிப்பாக எழுதுகிற மாதிரி தான் இருந்தது. ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் 12 1 மார்க்கில் 10 1 மார்க் புக் பேக் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி 2 மார்க் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண கொஸ்டின் தான் வந்தது. ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் சம்லாம் அதில் பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் கேட்டிருந்த சம்மும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 மார்க்கில் கேட்டிருந்த சம்மும் எக்ஸ்டர்டே நைட் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். அதில் தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் அந்த கொஸ்டின் போட்டிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 மார்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறது வந்து ஓவராலாக கொஸ்டின் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நியர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு எழுதுற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் is past, முடிஞ்சதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் எஸ்எஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த 3 டேஸ் இருக்கு. இந்த 3 டேஸை நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் இந்த 4 சப்ஜெக்ட் கொடுத்த இம்பார்ட்டன்ஸோட எஸ்எஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நிறைய பேரோட டோட்டல் மார்க் வந்து குறையிறதுக்கு காரணம் வந்து எஸ்எஸ்ல வந்து நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணாத விட்டுறீங்க. ஸோ இப்போ நீங்கள் எதெல்லாம் படித்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் கட் தான் சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின் தரவா படிங்க. சயின்ஸ்லையுமே கம்பல்சரியில் கேட்டிருந்த கொஸ்டின் ஆகட்டும், அதே மாதிரி நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிஏல நிறைய கொஸ்டின் கேட்டேன். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டே இருக்கேன், பிடிஏ கொஸ்டின் தரவா படிங்க. PTA 1 to 6 question paper இருக்கிற எல்லா கொஸ்டின் பார்த்துங்க. அதே மாதிரி previous year public question paper, previous year public question paper சொல்லும்போது 2019லேருந்து 2023 வரைக்கும் இருக்கிற பப்ளிக் கொஸ்டின் பேப்பர், இந்த எல்லா கொஸ்டின் பேப்பரும் நம்மளோட சேனல் GR success upload பண்ணியிருக்கோம். தெளிவாக படிச்சுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி நம்ம சேனல் உங்களுக்காகவே அப்லோட் பண்ணியிருக்கோம். என்னன்னா எதுவுமே படிக்காத இருக்கவங்க அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின் மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் கட்டாயம் படிங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா most important 2 mark, 5 mark, 8 mark சொல்லிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் எது மாதிரி கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா PTA previous year public question எல்லாமே தொகுத்து எத்தனை 2 மார்க் இருக்குது, ஸோ அந்த 2 மார்க் இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்பாங்கன்னு சொல்லிட்டு 2 mark, next 5 mark, next 8 mark எல்லாமே சேர்ந்து இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் தனி, இங்கிலீஷ் மீடியம் தனி. இங்கிலீஷ் மீடியம் அப்லோட் பண்ணியிருக்கோம், தமிழ் மீடியத்துக்கு நீங்கள் அப்லோட் பண்ணி அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிடிஏ கொஸ்டின்ல இருக்க மேப்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட் எடுத்துட்டு 4 பேஜஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செப்பரேட் பண்ணிங்க. அந்த ஃபர்ஸ்ட் பேஜில் அந்த ஒவ்வொரு பிடிஏ கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற மேப்னு சொல்லும் போது ஒரு சில பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின் பேப்பரில் ஃபர்ஸ்ட் வந்து கொஸ்டின் நம்பர் 42 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மேப் கேட்டிருப்பாங்க. ஒரு சில கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்கன்னா எகைன் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மேப் கேட்டிருப்பாங்க. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் கொஸ்டின் நம்பர் பார்த்தீங்கன்னா 43க்கு அப்புறம் வந்து 44, கொஸ்டின் நம்பர் 44 ரெண்டுமே ஒன்று அவுட்லைன் மேப் ஆஃப் இந்தியாவும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவுட்லைன் மேப் ஆஃப் தமிழ் மட்டும் கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட் எடுத்து 4 பேஜஸ் ஸ்ப்ளிட் பண்ணி ஃபர்ஸ்ட் பேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா வேர்ல்டு மேப் ஹெட்டிங் போட்டுங்க. செகண்ட் பேஜில் 42 இந்தியா மேப்னு போட்டுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் 44 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மேப் ஹெட்டிங் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 44 பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மேப் ஹெட்டிங் போட்டு பிடிஏ கொஸ்டின்ல என்னென்ன பிளேஸ்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த பிளேஸ் ஃபுல்லாக அந்த நோட்டில் எழுதுங்க. ஒரு எக்ஸாம்பிள் தான் வேர்ல்டு மேப்ல என்னென்ன பிளேஸ்லாம் கொடுத்துருக்காங்க பிடிஏ கொஸ்டின்ல. அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா இந்திய மேப்ல என்னென்ன பிளேஸ் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் தமிழ்நாடு மேப்ல என்னென்ன பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா 2019ல 2023 வரைக்கும் பப்ளிக் கொஸ்டின்ல என்னென்ன பிளேஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதில் ஃபுல்லாக நீங்க மேக்ஸிமம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கும்போதே உங்கள் இதில் வந்து பப்ளிக் கொஸ்டின் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து நிறைய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிப்பீட் ஆயிடும். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேப் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக மேப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 8 மார்க், அதில் ஒரு 5 மார்க், 13 மார்க் வந்து ரொம்ப எளிமையாக வேணும். ஸோ மேப் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் லைன் பொறுத்த வரைக்கும் 4ஆக டிவைட் பண்ணி படிங்க. எப்படின்னா 1900லேருந்து 1920 வரைக்கும் ஒரு 5 யூனிட், நெக்ஸ்ட் 1920லேருந்து 1940 வரைக்கும் ஒரு 5 யூனிட், 5 சொல்லும்போது ஒரு 6 யூனிட்டாக படிச்சுங்க. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது 1930லேருந்து 1950 வரைக்கும் ஒரு 5 யூனிட். அதுக்கப்புறம் எப்படி கேட்பாங்க சம்டைம் 1920லேருந்து 1950 வரைக்கும் ஒரு 5. இந்த 4 கேட்டகரி பிரிச்சு படிச்சிங்களா போதும், டைம் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி திருப்பி சொல்லும்போது 8 mark question, 8 mark question பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரிலையும் சம்டைம்ஸ் இப்போ வந்து லாஸ்ட் இயர் பப்ளிக்ல கம்பேர் பண்ணும்போது ஜாகிரபிலேருந்து ஒரு 8 மார்க் கேட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பார்த்தா பெனின்சுலா ரிவர் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மார்க் கொஸ்டின், ஒரு இதில் பார்த்தீங்கன்னா தீபகற்ப ஆறுகள் சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து 8 மார்க்ன்றது எந்த கேட்டகரியிலும் கேட்கலாம். ஒரு எக்ஸாம்பிளே சொன்னேன், எகைன் அண்ட் எகைன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் சாயில் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க்கில் வரலாம். அதே மாதிரி வந்து புயலுக்கு முன்னரும் பின்னர் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், ஒருவேளை ஜாகிரபி கம்பெனி எக்கனாமிக்ஸ், ஏன்னா எதுலனாலும் கொஸ்டின் கிரியேட் பண்ணலாம். ஸோ நாம தான் தயாராக இருக்கணும். 4 4. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, 8 மார்க்னா PTA question previous year public question அப்படி எடுத்துட்டு கொஸ்டின் நம்பர் 43 தான் நமக்கு வந்து 8 மார்க்கில் கம்பேர் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா 44ல கம்பேர் பண்ணுறோம். ஸோ எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், டைம் லைன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைம் லைன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேப் எழுதிட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் கொஸ்டின் சொல்லும்போது 43ல கேட்குறாங்கன்னா அந்த 8 மார்க் கொஸ்டின்ல கம்பேரிசன் பண்ணும்போது திருப்பி சொல்கிறேன், அந்த 8 மார்க் என்னென்ன 8 மார்க் பிடிஎல கேட்டிருக்காங்க அந்த 8 மார்க்ல லிஸ்ட் போடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில 8 மார்க் கொஸ்டின் நம்ம இதில் கம்பேரிசன் பண்ணும்போது ஏ அண்ட் பி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 8 மார்க்கை ஃப்ரீக்வெண்ட்டாக என்னெல்லாம் கேட்டு மார்க் பண்ணி படிங்க. இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, நீங்க எந்த கைடில் படிச்சாலும் சரி அந்த கைட்லேயே மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டின் பிடிஏ கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த கொஸ்டின் பப்ளிக்ல கேட்டு அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா சில கொஸ்டின் 8 மார்க்லேயே வரும், சில கொஸ்டின் 5 மார்க்லேயே வரும். அதுக்கு சில எக்ஸாம்பிள்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா யூஎன்னோட பார்த்தீங்கன்னா கான்செப்ட், அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், நெக்ஸ்ட் வந்து காந்தி பெக்கமியால் வந்து மாஸ் லீடர் கொஸ்டின்ஸ், நெக்ஸ்ட் வந்து 19th century reformers, Swami Vivekanandar மற்றும் ராமகிருஷ்ண பரமஹம்சர், நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக 5 மார்க்லேயே வரும், 8 மார்க்ல. ஸோ நாம தான் தயாராகிக்கணும். நிறைய பேர் படிக்காத கொஸ்டின் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா யூரோப் யூனிவர்சல், அதே பார்த்தீங்கன்னா மார்ச் கம்பேரிசன் பண்ணும்போது ஹிட்லர், முசோலினி, சுபாஷ் சந்திர போஸ், இன்சைட்ல இருந்தும் சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. திருப்பி திருப்பி சொல்ல கொஸ்டின் நம்பர் 28ல கம்பல்சரியில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸ் லெஸ் வந்து அடிக்கடி கேட்கறாங்க அந்த வரி சம்பந்தப்பட்டதுல. ஸோ அந்த 28ல வரக்கூடிய சில கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணி நாம வந்து நம்மளோட சேனல் GR success சார்பில் கம்பல்சரி கொஸ்டின் சில கொஸ்டின் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது we pay the tax, அதுக்கப்புறம் பார்த்தா டாக்ஸ் எவேஷன், நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிளாக் மணி. ஸோ இது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டாக கேட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த கான்செப்ட் நல்லா பாருங்க. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லப்படுறது ஃபில்லப்ஸ். கொஸ்டின் நம்பர் 29 வரக்கூடிய ஃபில்லப்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சு ஆன்சர் பண்ணுங்க. ஒரு சம்டைம்ஸ் என்ன பண்ணால் 4 ஃபில்லப்ஸ் நல்லா தெரியும், இன்னும் ஒரு 1 மட்டும் வந்து ஒன்றா கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சார் பண்ணணும், முதல்ல புக் பேக்கில் இருக்க லெசன் எல்லா lesson history, geography, economics, civics எல்லா லெசனும் ஃபில்லப்ஸ்லாம் தரவா படிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறக்காம இந்த எந்த ஃபில்லப்ஸும் படிக்காதுன்னா அட்லீஸ்ட் நம்ம PTA question paper PTA 1 to 6ல இருக்கிற பார்த்தீங்கன்னா ஃபில்லப்ஸ் ஐ மீன் பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் எடுக்கும்போது சில கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம் மேட்ச் கொடுத்தோம், மேட்ச் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப லக்கு, ரொம்ப சிம்பிளாக எழுதிக்கலாம். ஸோ பிடிஏ கொஸ்டின் பேப்பர் இருக்கிற ஃபில்லப்ஸும் மேட்சும் தனியாக நோட்டு போட்டு எழுதி அதுக்கான ஆன்சர்ஸும் நம்ம வந்து ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சோம் அந்த answers. Plus previous year public question 2019 2023 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்லப்ஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி படிக்கும்போது கண்டிப்பாக அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம ஃபில்லப்ஸ் அஞ்சுமே தெரிஞ்சு நம்ம டைம் சேவ் ஆகும். ஏன்னா நம்ம 10 5 மார்க் எழுதணும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் மேப் தவிர மேப் இதில் பார்த்தா டைம் லைன் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிவ் ரீசன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பற்றி நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் பிட்வீன் எல்லாம் நல்லா தெரிஞ்சு ஆன்சர் பண்ணிக்கலாம். 1 மார்க்கு முதல்ல ஃபோக்கஸ் பண்ணும் முதல்ல புக் பேக் கொஸ்டின் தரவா படிங்க. புக் பேக் கொஸ்டின் பண்ணும்போது மேக்ஸிமம் 14 1 மார்க். உங்களுக்கு சயின்ஸ்க்கே நான் சொன்ன மேக்ஸிமம் 1 or 2 1 mark ஒன்னா கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி 10 1 மார்க் புக் பேக் தான் கேட்டிருந்தாங்க. இப்போ 14 1 மார்க்குமே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணி வந்து புக் பேக் இருக்க கொஸ்டின்ஸ் படிங்க. எப்படி சார்னா சூஸ் ஃபில்லப்ஸ் மேட்ச் எல்லாம் படிச்சிட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் 14ல 12 1 மார்க் புக் பேக் 2 1 மார்க் கூட தான் கேட்காத 1 மார்க் கேட்கலாம். அதுவுமே புக்கில் வந்து மோர் டு நோ அப்படின்னு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு அந்த கொஸ்டின் படிச்சா எளிமையாக ஆன்சர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 2 மார்க் நம்ம கம்ப்ளீட்டாக சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் சொல்லிட்டு 8 மார்க் சொல்லியாச்சு. மேப்க்கு நம்ம சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணலாம். சயின்ஸில் கண்டிப்பாக நீங்கள் எழுதுற மாதிரி இருந்தாலும் அதே மாதிரி எஸ்எஸ்ஸும் கவலைப்பட வேண்டாம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் 4 சப்ஜெக்ட் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் விட எஸ்எஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. படித்து எழுதி பாருங்க. அதாவது 1000 டைம்ஸ் படிக்கிறதுல நீங்கள் ஒரு டைம் படித்து எழுதி பாருங்க. சார் எழுதி பார்க்க முடியும், 3 டேஸ் இருக்குது. அந்த 3 டேஸில் முடிஞ்ச வரைக்கும் படித்து எழுதி பாருங்க. முடிஞ்சதுன்னா உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக எழுதி பாருங்க. 3 ஹவர்ஸில் கம்ப்ளீட் பண்ண முடியுது. ஏன்னா நமக்கு 14 1 மார்க் இருக்குது, 10 2 மார்க் இருக்குது, 10 5 மார்க் இருக்குது, 2 8 மார்க். இதே தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேத்ஸ் பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் படி நம்மளால எழுத முடியுதா பாருங்க. எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், சிவிக்ஸ் எல்லாம் படிக்கும் போது வரம்புகள் மற்றும் அதிகாரம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பார்த்தீங்கன்னா பவர் அண்ட் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ சென்ட்ரல் சொல்லும் போது பிரசிடென்ட்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎம் ரெண்டு பேரோட வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன் பண்ணணும். ஸ்டேட்னு சொல்லும்போது கவர்னரும் அதே மாதிரி சிஎம். ஸோ இந்த 4 பார்த்தீங்கன்னா 4 கேட்டகரி கம்பேரிசன் பண்ணி படிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின் வரும். சம்டைம்ஸ் வந்து ஒரு கொஸ்டின் உறுதியாக வரும். நெக்ஸ்ட் இது மாதிரி கம்பேரிசன் பண்ணி படிக்கிற கொஸ்டின் நிறைய கேட்டுட்டே தான் இருப்பாங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டிய question PTA question, previous year public question பேப்பரும் படிச்சீங்கன்னாவே ஷூரா நீங்க நல்ல மார்க்கே எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, வேற என்ன சார் கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுனா again and again half yearly question paper, first revision, second revision, third revision, இது எல்லாமே நம்மளோட சேனல் GR success STC upload பண்ணியிருக்கோம். My dear students, 10th standard எஸ்எஸ்ல எதெல்லாம் படிச்சு ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், எந்த கேட்டகரியில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நாமளே வந்து பார்த்தா கிரியேட் பண்ணோம். அந்த வீடியோ லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டும் செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா quarterly question paper, half yearly question paper, first revision question paper, second revision question paper, third revision question paper, public model question paper, how to get centum, அதாவது பப்ளிக்ல நம்ம எப்படி சென்டம் எடுத்து எப்படி பேப்பர் பர்சன் பண்ணால் சென்டம் எடுக்கலாம், அதுக்கான எல்லா மெத்தடுமே தொகுத்து ஒரே ஒரு வீடியோ லிங்க்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ லிங்க்கும் இந்த பர்டிகுலரான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்க. இந்த 3 டேஸை சரியாக பயன்படுத்திங்க. நம்ம சேனல் GR success சார்பாக உங்களுக்கு மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். நம்மளுடைய நோக்கம் நீங்கள் நல்லா பப்ளிக் எக்ஸாம் எழுதுன்றத. ஸோ இந்த 4 எக்ஸாமே நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ணிடணும். ஸோ அதன் தொடர்ச்சியாக எஸ்எஸ்க்கும் நம்ம நிறைய அப்லோட் பண்ண போகிறோம். தைரியமாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, எழுதி பாருங்க. மேப் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மேப் வந்து PTA question, previous public question paper இருக்க மேப் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி மேப் நான் சொன்ன ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நோட்டை 4ஆக டிவைட் பண்ணிட்டு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் 42 கொஸ்டின் நம்பர் 42ல கேட்கக்கூடிய மேப் வந்து வேர்ல்ட் மேப், இந்தியா மேப். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 44ல வரக்கூடிய மேப்ல வந்து தமிழ்நாடு மேப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மேப். ஸோ இந்த 4 கேட்டகரியில் PTA question என்னென்ன பிளேஸ்லாம் கேட்டிருக்கோம் அதை மட்டும் மார்க் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஷூராக அதுல இருந்து ஒரு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ On behalf of our YouTube channel GR Success STC, we would like to say great thankful to each and every student, those who are supporting our channel still now. Thank you, thank you all. இந்நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் GR success சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Keep on supporting our channel. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க எஸ்எஸ்க்கு. எஸ்எஸ் பற்றி கவலையப்பட வேண்டாம். நம்ம சேனலில் உங்களுக்காக நிறைய வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம்.